குன்னூர் உபாசியில் நள்ளிரவில் கரடி மற்றும் சிறுத்தை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறை நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் கரடிகளின் நடமாட்டம் அதிகரித்து உள்ள நிலையில் உணவு தேடி குடியிருப்பு பகுதிகளுக்கு வந்து செல்கின்றன. இந்த நிலையில் குன்னூர் உபாசி அலுவலக மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்கு இதுவரை பதிமூன்று முறையாக கரடி வந்து சென்றது. அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இன்று அதிகாலை சிறுத்தை ஒன்று உப்பாசி அலுவலக வளாகத்தின் பின்புறம் புகுந்து நடந்து சென்றது. அங்கு பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியது. சம்பவ இடத்திற்கு சென்ற வனத்துறையினர் கரடி மற்றும் சிறுத்தை வந்து சென்றதை உறுதி செய்தனர். பின்பு அந்த பகுதியில் தற்போது கரடிக்கு கூண்டு வைக்கப்பட்டு வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
உங்கள் DEEPAM TV வெற்றிகரமாக நடத்தும் நான்காம் ஆண்டு நீலகிரி மாரத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பத்து வயதுக்கும் மேற்பட்ட அனைவரும் பங்கு பெறும் நீலகிரி மாரத்தான் வருகிற ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குன்னூரில் நடைபெற உள்ளது. இன்றே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்யும் மையங்கள்: Srihari salon, mount road, Coonoor; Indira stationery, Mariamman கோவில், குன்னூர்; எஸ்விஎஸ் ஆப்செட் பிரிண்டர்ஸ், சேலாஸ். முன்பதிவிற்கு கடைசி நாள் டிசம்பர் பதினைந்து. மேலும் விவரங்களுக்கு ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஐந்து ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு.